அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் பசப்புறுபருவரல். குறள் எண் 1185. உவக்காண் என் காதலர் செல்வார் இவக்காண் என் மேனி பசப்பூர்வது. அதாவது தலைவனை, அதாவது தலைவி பிரிகிறாள். அந்த பிரிந்து போகக்கூடிய அந்த நேரத்துல வந்து அவளுக்கு வந்து பசலை நோய் ஏற்படுகிறது. அந்த நோய் எப்படி ஏற்படுது அப்படின்னா, தலைவன் பிரிந்து சென்று கொஞ்ச தூரம் கூட ஆகல, அதாவது கண் முன்னாடி தான் போய்கிட்டு இருக்கான். அந்த இடைவெளியில கூட பாத்தீங்க அப்படின்னா அந்த பசலை நோய் வந்து வேகமாக என் உடல்ல வந்து என்னை தாக்குகிறது என்று தலைவி கூறுவதாக இந்த குறள் அமைகிறது. ஒருவேளை தலைவன் முழுமையாக பிரிந்து போன பிறகு அந்த பசலை நோயினால் அந்த தலைவி வந்து எவ்வளவு வருத்தப்படுவா அப்படின்றதான் நம்ம இந்த குறள்ல நம்ம வந்து மைய கருத்தா எடுத்துக்க முடியும். ஏனென்றால் தலைவனை பிரிந்த அந்த ஒரு நிமிடமே அவளுக்கு பசலை நோய் ஏற்படுகிறது. அப்ப நீண்ட நாள் பிரிந்திருக்கும் போது தலைவி எவ்வளவு துன்பப்படுவா அப்படின்றதுதான் இந்த குறளோட மைய கருத்து. நன்றி, வணக்கம்.